அசத்தலான சுவையில் பெப்பர் சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறது பார்த்துடலாமா? சளி, இருமல், கோல்டு இந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது இது போல் பெப்பர் போட்டு சிக்கன் கிரேவி நம்ம செஞ்சு சாப்பிட்டோன்னா சளி, இருமல் எல்லாமே இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். அவ்வளோ நல்லாயிருக்கும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டோன்னா. இதுக்கான ப்ரிப்ரேஷன் என்னன்னு பார்த்துடலாமா? நான் ஒரு பேனில் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதுமே பட்டை, சோம்பு, கசகசா, லவங்கம் இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். இப்போது கருவேப்பிலை சேர்த்துட்டு 2 வெங்காயம் நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை இந்த ஆயிலே சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த மஞ்சள் தூளும் சால்ட்டும் வெங்காயத்தை நல்லா வதக்கி கொடுத்துரும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா தான் நம்ம தக்காளி சேர்க்கணும். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு வெங்காயம். இதில் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும் கொத்தமல்லி இது போல் சேர்த்தோன்னா. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் சேர்த்துருக்கேன். எப்போவுமே நான்வெஜ் செய்யும் பொழுது கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதிகமாக சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். இப்போ 2 தக்காளி நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி வரட்டும். அப்போ தான் நல்லா கிரேவி நமக்கு கிடைக்கும். இந்த சிக்கன் கிரேவி இட்லி, தோசை, சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ரசம் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம 1/2 kg நான் வந்து சிக்கன் வாங்கியிருந்தேன். அதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு இந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து வதக்கிக்கிறேன். ஆயிலே சிக்கன் நல்லா வதங்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ ரெட் சில்லி பவுடர், இது வந்து வீட்டில் அரைச்ச ரெட் சில்லி பவுடர் தான். நான் ஒரு 5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. 1/2 kgக்கு என் வீட்டு ஸ்பூனில் 5 ஸ்பூன்ஸ் கரெக்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த சிக்கன் முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றினா போதும். வெந்து வரும்பொழுது கரெக்டாக இருக்கும். நல்ல திக்கான கிரேவி கிடைக்கும். இது பாருங்கள், அதை முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிட்டு அப்புறம் வந்து மூடு போட்டு வேக வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. கரெக்டாக முழுகிற அளவுக்கு இருக்குது பாருங்கள். ஒரு 15 நிமிஷம் நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். தண்ணியெல்லாம் வற்றி வந்துடும், நல்லா வெந்து வந்துடும் சிக்கனு. சிக்கன் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்காது. இது பாருங்கள், நல்ல திக்கான கிரேவியாக கிடச்சிருக்கு. இப்போ வந்து மசாலா சேர்த்துக்கலாம். நான் வந்து கரம் மசாலா வீட்டில் அரைச்சது. இது வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். அடுத்து பெப்பர் போட்டுக்கலாம். இந்த பெப்பர் தூக்கலாக போடணும், அப்போ தான் கிரேவி நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அந்த டேஸ்ட்டும் கூடுதலான டேஸ்ட்டு கிடைக்கும். இந்த பெப்பர் போட்டு செய்யும் பொழுது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கடைசியாக கொத்தமல்லி கொஞ்சம் தூவி இறக்கிட வேண்டியது தான். இதே போல் நீங்களே செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துருங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.